இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கூட்டுறவு கடன் சங்கத்தின் 67ஆம் ஆண்டு வருடாந்திர பொதுக்கூட்டம் சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள ராகவேந்திரா திருமண மண்டபத்தில் ஜூலை 6, 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. சங்கத்தின் துணை பதிவாளரும் தமிழ்நாடு டான்ஃபெட் செயலாளருமாகிய திரு GR Ganapathi முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு கூட்டுறவு சங்கத்தின் உதவித் தலைவரும் இந்தியன் ஓவர்சீஸ் அலுவலர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளருமாகிய திரு பிரேம்குமார் தலைமை தாங்கினார். கூட்டுறவு சங்கத்தின் இயக்குனரும் அகில இந்திய ஓவர்சீஸ் வங்கி ஊழியர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளருமாகிய திரு பாலாஜி அவர்கள் கூட்டுறவு சங்கத்தின் சிறப்புகளை குறித்து விளக்கி பேசினார். கூட்டுறவு சங்கத்தின் இயக்குனரும் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அதிகாரிகள் சங்கத்தின் துணை பொதுச் செயலாளருமாகிய திரு பத்மநாபன் அவர்கள் கூட்டுறவு சங்கத்தின் நலத்திட்டங்களை குறித்து விளக்கி பேசினார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் சங்க இயக்குநர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த கூட்டத்தில் புதிதாக திரு வெங்கடேசன் மற்றும் ஹரிநாராயணன் ஆகிய இரண்டு இயக்குநர்கள் துணை பதிவாளர் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த கூட்டத்தில் ஆண்டறிக்கையின்படி சங்கத்தின் நிகர லாபம் ரூபாய் 6 கோடியை எட்டியது குறித்து சங்க நிர்வாகிகள், இயக்குநர்கள் அனைவரும் மகிழ்ச்சியை தெரிவித்தனர். மேலும் சங்கத்திற்கு தொடர்ச்சியாக ஏ சான்றிதழ் கடந்த 20 ஆண்டுகாலமாக பெற்று வருவதை நினைத்து அனைவரும் வெகுவாக மகிழ்ந்து நன்றி தெரிவித்தனர்.
Of Indian Overseas Bank Staff Cooperative Credit Society Limited, Chennai. I thank the returning officer, Mrs. Rashmi Siddharth Zagade, District Collector, Chennai, for having appointed me as Assistant Returning Officer to conduct of the Indian Overseas Bank Staff Cooperative Credit Society Limited for two Board of Directors election on the interim vacancy arose for the term 2023 to 2028 as per the election program announced by the Cooperative Election Authority, New Delhi. The process of election of Board of Directors. Thank you.
Sir, silent please, sir.
Sir, Mr. V. Hari Narayanan, please come. Sri R. Venkatesan, please come, sir.
வாழ்த்துக்கள். இது நான் நடத்துகிற ஏழாவது multi state cooperative society election. இந்த அளவுக்கு எனக்கு ரெஸ்பான்ஸ் வந்து இது வரைக்கும் எந்த இதுலேயும் இல்லை. அதையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அளவு ஒரு மீட்டிங்லாம் போட்டு என்னை கௌரவிச்சதுக்கு ரொம்ப நன்றி.